பேச்சும் மௌனமும். அருள் பெற்ற குரு எதை செய்தாலும் என்ன பேசினாலும் அது ஆண்டவனை ஆராதிக்கும் பூஜையாகவே இருக்கும். அதுவே உபதேசமும் ஆகும். பெரிய மண்டியில் தானியம் அளந்து விற்கப்படுவதை பார்த்திருக்கிறீர்களா? அளந்து போடுகிறவன் நிறுத்தாமல் அளந்து கொண்டே இருப்பான். அளந்து போட போட ராசியிலிருந்து தானியம் சரிந்து விழுந்து குவிந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரியே சத்குருவின் உபதேசமும். ஆண்டவனுடைய பெரிய மண்டியில் தானியம் அளந்து போடுகிறான். ஞானமும் உபதேசமும் வந்து குவிந்து கொண்டே இருக்கும். வழங்கப்படும் தானியம் ஆண்டவனுடையது. சின்ன பலசரக்கு கடையில் நடைபெறும் வியாபாரம் வேறு விதம். அங்கே நடைபெறும் வியாபாரத்தில் பண்டம் சீக்கிரம் தீர்ந்து போகும். நூல்களை படித்துச் செய்யும் உபதேசத்துக்கும் பக்தியினால் ஆண்டவனுடைய அருளை பெற்று செய்யும் உபதேசத்திற்கும் இதுவே வித்தியாசம். அருள் பெற்றுச் செய்யும் உபதேசத்தில் பண்டத்துக்கு பஞ்சமில்லை. நூலை படித்துச் செய்யும் உபதேசத்தில் சரக்கு சீக்கிரம் தீர்ந்து போகும். குடத்தில் தண்ணீர் மொள்ளும் பொழுது பொல் பொல் என்று சப்தம் உண்டாகிறது. ஆனால் குடத்தில் தண்ணீர் நிறைந்த பின் சப்தம் நின்று விடுகிறது. சாஸ்திரம் மட்டும் படித்தவர்கள் வெகுவாக பேசுவார்கள், வாதிப்பார்கள். ஞானம் அடைந்தவர்கள் மௌனமாய் பகவானை அனுபவித்து ஆனந்தத்தில் மூழ்கியிருப்பார்கள். விருந்துக்கு ஜனங்கள் கூடிய போது முதலில் கலகலவென்று சப்தம் கேட்கும். எல்லோரும் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் சாப்பிட ஆரம்பித்ததும் சப்தம் அடங்கி போகும். பரிமாறத் தொடங்கும் போது முக்கால் பங்கு இரைச்சல் நின்று போகும். பாயசம் வந்ததும் சாப்பாட்டு கூடம் நிசப்தமாகிவிடும். உறிஞ்சும் சப்தம் ஒன்றுதான் கேட்கும். சாப்பிட்டு முடிந்ததும் எல்லாரும் திண்ணையில் படுத்து தூங்கியே போவார்கள். வாத பிரதிவாதங்கள் எல்லாம் கடவுளை காண்பதற்கு முந்திதான். ஆண்டவனை கண்டதும் பேச்செல்லாம் நின்று போய்விடும். சந்தைக்கு வெளியிலே பெரிய இரைச்சல் கேட்கும். அது என்ன சப்தம் என்று கேட்டால் சந்தை கூச்சல் என்போம். ஆனால் சந்தைக்குள்ளே பிரவேசித்து விட்டால் இரைச்சல் காதில் படாது. பண்டத்தின் விலை கேட்பதிலும் வியாபாரம் முடிப்பதிலும் கவனம் செலுத்துகிறோம். இப்படியே தான் பக்தியும். தொலைவில் நிற்கும் பொழுது வாதங்களின் இரைச்சல் அதிகமாக இருக்கும். பகவானை அண்டி பக்கத்தில் நெருங்கியதும் வாதங்களின் சப்தம் அடங்கி பகவானிடம் லயித்து விடுவோம். பணியாரச் சட்டியில் நெய்யில் அப்பம் பொரியும் போது ரொம்ப சப்தம் உண்டாகும். அப்பம் பக்குவமானதும் சப்தம் அடங்கி போகும்.
பக்தி செய்கிறவர்கள் முதலில் மிகவும் பேசுவார்கள். பிறகு பேச்சு அடங்கிப்போய் ஞானம் முற்றும்.